السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல அமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிற மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பேர் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஹாசிபு அன்ஃபுஸக்கும் கப்ல அன் துஹாசிபு.
உங்களை நாளை மறுமையில் கேள்வி கேட்பதற்கு முன்னால் உங்கள் ஆத்மாவை நீங்களே கேள்வி கேட்டுக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். வஸினு அஅமாலக்கும், உங்களுடைய அமல்களை நீங்கள் எடை போட்டுக் கொள்ளுங்கள். கபலான் தூசனு, நாளை மறுமையில் உங்கள் அமல்களை எடை போடுவதற்கு முன்னால் உங்கள் அமல்களை நீங்களே எடை போட்டுக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. இப்போ நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறோம், மரணம் என்பது நிச்சயம். மரணித்த பிறகு கபருடைய வாழ்க்கை, குறிப்பிட்ட காலங்கள் கடந்த பிறகு நாளை மஹ்ஷர் என்கிற ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையில் மனிதர்கள் அல்லாஹ் கேள்வி கேட்பான். அந்த கேள்விகளை கடந்துத்தான் நாம் சொர்க்கமா நரகமா என்பதை இறைவன் முடிவு செய்வான். எனவே அல்லாஹ் நாளை மறுமையில நீ வாழ்க்கையில் என்ன செஞ்ச அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னால நம்மளை நாமளே எடை போட்டுக் கொள்ள வேண்டும். இது எப்படி அப்படின்னா, எக்ஸாம் ஒரு டேட்டு குறிச்சிருப்பாங்க, அந்த எக்ஸாமுக்காக படிப்போம். நாம கரெக்டாக தான் படிச்சிருக்கிறோமா அப்படிங்கிறத கேள்வி கேட்டு நம்ம பேப்பரில் எழுதி பார்க்குறோம் அல்லவா? அப்படி எழுதி பழகிட்டோம் அப்படின்னா எக்ஸாமுக்கு போனால் அது ஒரு சிரமமாக தெரியாது. அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மறுமையில அல்லாஹ் கேள்வி கேட்பாங்கன்னு மாற்று கருத்தே இல்லை. அவன் கேட்கறதுக்கு முன்னால உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் பிறந்திருக்கிறாய், காலங்கள் 30 வயது கடந்து விட்டது, 40 வயது கடந்து விட்டது. 40 வயதில் நீ என்ன அல்லாஹ்வுக்காக செய்தாய்? இந்த உலகத்தில் உண்டு கழித்ததும் உடுத்து கிழித்ததும் உன் காலங்கள் கழித்ததும் போக இறைவனுக்காக நீ என்ன செய்தாய் என்று சொல்லி ஒவ்வொரு மனிதனும் தன்னை பற்றி கேட்டுக்கொள்கிற பொழுதுதான் மீதம் இருக்கக்கூடிய காலங்களிலாவது நாம் நல்லதை செய்ய வேண்டும் என்கிற எண்ணங்கள் வரும். நாம் அப்படி கேள்வி கேட்கவில்லை என்று சொன்னால் மௌத்தா போற வரைக்கும் என்ன செய்வோம், உலகத்தில் ஆசாபாசம் தான் வாழ்வோம். அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களை கேள்வி கேட்பதற்கு முன்னால் நீங்களே கேள்வி கேட்டுக் கொள்ளுங்கள். அதுபோல் உங்கள் அமல்களை நாளை மறுமையில் எடை போடப்படும். அந்த எடை என்று சொன்னால், நீ செய்த அமல் இறைவனுக்காக செய்தாயா, அல்லது மக்களின் பார்வைக்காக செய்தாயா, அல்லது மக்கள் உன்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காக செய்தாயா என்பதை பற்றி அல்லாஹ் நாளைக்கு கேட்பான். இப்போ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம யாருக்கு தர்மம் கொடுத்தோமோ, தர்மத்தை கொடுக்கும் பொழுது என்னை ஊரெல்லாம் வச்சிடும் அப்படின்னு சொல்லி கொடுத்தோமா, அல்லது அல்லாவுக்காக கொடுத்தோமா, தொழுதமே நம்ம அல்லாவுக்கு தொழுதோமா, அல்லது ஊர் மக்கள் நம்ம என்னை தொழுகையாளி என்று சொல்றதுக்காக தொழுதோமா அப்படின்னு சொல்லி நம்ம அமல்களை நாமே எடை போட்டுக் கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரார். சஹாபாக்களுடைய வரலாறு எடுத்துக் கொள்ள வேண்டும் சொன்னால், உண்மையில் எல்லா சஹாபாக்களும் சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அறுதிட்டு உறுதி கூறியிருக்கிறார்கள். அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அலி ஃபில் ஜன்னா, இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் ஒவ்வொரு சஹாபாக்களையும் சொர்க்கவாசி என்று சொல்லிவிட்டார். அந்த சொர்க்கம் உறுதியான அந்த சஹாபாக்கள் கூட உலகத்தில் வாழ்கிற பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பொழுதும் அழுது கொண்டே இருப்பார்களா? எப்பொழுதும் அழுது கொண்டே இருப்பார்களா? சொல்வார்களா, யா அல்லாஹ் என்னை ஒரு மரமாக ஒரு மட்டையாக படைத்திருக்க கூடாதா என்று அல்லாஹ்விடத்தில் அழுது அழுது புலம்புவார்கள் என்று சொல்லி வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இன்ன அதாப ரப்பக லவாக்கி, அல்லாஹ்வுடைய வேதனை என்பது நிகழ்ந்தே தீருங்கிற ஆயத்தை ஓதி ஓதி அழுவார்களாம். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அழுது அழுது உடல்நலம் சரியில்லாமல் போய்விட்டு அவர்கள் தன்னைத்தானே அவர்கள் கேள்வி கேட்டுக் கொள்வார்களாம். உமரே, உலகத்தில் படைக்கப்பட்டாயே, இறைவனுக்காக நீ என்ன செய்தாய் என்று சொல்லி தங்களைத்தானே அவர்கள் கேள்வி கேட்டுக் கொள்வார்களாம். இது அது மட்டுமல்ல அருமையான மக்களே, ஏதாவது தவறு செய்திருந்தார் என்று சொன்னால் ஒரு சாட்டை கை வைத்திருப்பார்களா, அவரே தங்களை தாங்களே சாட்டையால் அடித்துக் கொள்வார்களா. இந்த அளவு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மறுமை நினைத்து பயந்திருக்கிறார்கள். சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொல்வார்களாம், அவர்கள் நான் சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் மத்தியிலே நடுவில் நான் விடப்பட்டிருக்கிறேனே, எனக்கு சொர்க்கம் கிடைக்குமா நரகம் கிடைக்குமா என்று சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழுவார்கள் என்று சொல்லி வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. இப்படி எல்லா சஹாபாக்களும் நாளை மறுமை நினைத்து அவர்கள் உலகத்திலேயே அழுது புலம்பிருக்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாமும் நமக்கு அவரவர் வயதை தெரிந்து கொண்டு இத்தனை வயதை கடந்து வந்திருக்கிறோமே, இந்த வயதில் நாம் இறைவனுக்காக என்ன செய்து விட்டோம், என்ன சாதித்து விட்டோம், நாளை மறுமையில் அல்லாஹ் கேட்கிற பொழுது என்ன பதில் சொல்ல போகிறோம் என்கிற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் ஓட வேண்டும். அந்த எண்ணம் ஓடுகிற பொழுதுதான் மீதி இருக்கிற காலங்கள் ஒரு மணி நேரமா அல்லது ஒரு நாளா ஒரு வருடமா 100 வருடமா என்பது யார் கையிலும் இல்லை. எனவே மீதி இருக்கக்கூடிய காலங்கள் செம்மையாக என்று சொன்னால், இறைவனுக்காக வாழ வேண்டும் என்று சொன்னால், நம்மை நாமே எடை போட்டுக் கொள்ள வேண்டும், நம்மை நாமே கேள்வி கேட்டுக் கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், அறிவாளி யார் தெரியுமா? அறிவாளி யார் தெரியுமா? நாளை மறுமைக்காக யார் சேர்த்து வைக்கிறாரோ அவர்தான் மிகப்பெரிய அறிவாளி என்று சொன்னார்கள். யார் ஆக மடையன் என்று சொன்னால், அவன் உலகத்தில் வாழுகிற பொழுது எதையும் செய்யாமல் அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் நான் பாவத்தை செஞ்சுட்டேன், எனக்கு சொர்க்கத்தை தரமாட்டாயான்னு சொல்லி இறைவன் ஆதரவு வைக்கிறான் பாருங்க, இவன் தான் மிக மோசமானவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. இப்ப இந்த ரெண்டு கேட்டகரியில நாம என்ன கேட்டகரியில நம்ம யோசிச்சு பார்க்கணும். நாம வந்து மறுமைக்காக அமல் சேர்த்திருக்கிறோமா, அல்லது அல்லாஹ் செஞ்சுட்டேன், ஒரு ரஹ்மத் இல்லாம சொர்க்கத்துக்கு போக மாட்டேன், எனக்கு சொர்க்கத்தான் கேட்க போறோமா? நாம ரெண்டாவது கட்டத்துல தான் இருக்கிறோம், இன்னைக்கும் இருந்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்முடைய அமல் எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டது இல்லை என்று நமக்கு தெரியவில்லை. ஒரு நாளை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் 24 மணி நேரத்தில் இறைவனுக்காக செலவழித்தது என்பது மிக மிக சொற்பம் தான். எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஐந்து நேர தொழுகை என்று சொன்னால் சரிவர தொழுதால் ஒரு 50 நிமிஷம் ஒரு நாளைக்கு, ஒரு வக்துக்கு 10 நிமிஷம் அப்படின்னா அஞ்சு வக்துக்கு 50 நிமிஷம். இது அல்லாம மீதி உள்ள காலங்கள் 24 மணி நேரத்துல மீதி 21 மணி நேரங்கள் இருக்கிறது. இது 21 மணி நேரத்தில் இறைவனுக்காக எவ்வளவு செலவழிச்சிருக்கிறோம்? 21 மணி நேரத்தை நமக்காக செலவழித்து விட்டு இறைவனுக்காக செலவழித்த 50 நிமிடங்களில், அந்த 50 நிமிடங்களில் நாம் தொழுத தொழுகை தக்வாவுள்ள தொழுகையாக இருந்ததா? அந்த தொழுகை மானக்கேடான விஷயத்தை விட்டு பாதுகாத்ததா? அது குற்றங்களை விட்டு நம்மை தவிர்த்ததா என்று சொன்னால் மிகவும் கேள்விக்குறிதான். எனவே அன்பான மக்களே, சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களே மறுமையை பற்றி நினைத்து வாடுகிறார் என்று சொன்னால், அழுது புலம்புகிறார் என்று சொன்னால், நமக்கு சொர்க்கமா நரகமா என்பது நிச்சயமில்லை என்கிற பொழுது நாம் அல்லாஹ்விடத்தில் நிறைய தௌபாக்கள் செய்ய வேண்டும், நிறைய இஸ்திக்பார் செய்ய வேண்டும், நம்முடைய அமல்களை செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த செயலை செய்தாலும் நான் இறைவனுக்காக செய்கிறேன் என்று நாம் செய்ய வேண்டும். ஒன்றும் இல்லைங்க, ஒழு செய்கிற பொழுது நாம் ஒழு செய்கிறோம், சும்மா ஒழு செய்யக்கூடாது. அல்லாஹ் ரசூல் சொன்னாங்க, நான் ஒழு செய்கிறேன். கையை கழுவு ரசூல் சொல்லுவாங்க, காலையில் எழுந்தவுடன் நீங்கள் உங்கள் கரத்தை கழுவுங்கள் அப்படின்னாங்க. எந்த பாத்திரத்துக்கு முன்னால உள்ள கையை கழுவுறதுக்கு முன்னால உங்க கையை கழுவுனா, நம்ம கையை கழுவும் போது ரசூல் சொன்னாங்க கை கழுவுறேன். இப்படி எல்லா செயல்பாடுகளிலும் அல்லாஹ் சொன்னான், ரசூல் சொன்னார்கள் என்கிற எண்ணம் வந்துவிட்டால் நம் வாழ்க்கை முழுக்கமே அது அல்லாஹ்வுக்காக மாறிவிடும். எனவே அருமையான மக்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எந்த காரியத்தை செய்தாலும் இறைவனுக்காக செய்யக்கூடிய, இஹ்லாஸான முறையில் செய்யக்கூடிய நல்ல மோமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.